Hello students, welcome to KalaQ Academy. Quality education is our first priority. இன்றைக்கி பார்க்க போகிற செஷன் என்ன அப்படின்னா, தமிழக அரசு அறிவித்துள்ள முக்கிய தினங்கள். இதில் நம்ம ரெண்டு விஷயத்தை பார்க்கலாம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா தலைவர்களோட பிறந்த தினம், தலைவர்களோட நினைவு தினம், இதை வச்சு நம்ம கடைபிடிக்கிற தினங்கள். ரெண்டாவது சமூக நலத்துறை அமைச்சகம் இருக்கு இல்லையா, இவங்க வந்து இந்த பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம், வரதட்சணை தடுப்பு தினம், குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினம், இந்த மாதிரியும் கொண்டாடுவாங்கல்ல, அதையும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ இதில் வந்து கம்ப்ளீட்டாக தமிழக அரசாங்கம் சார்பில் கொண்டாடப்படக்கூடிய முக்கியமான தினங்களை பார்த்துருவோம். ஸோ KalaQ Academy பாங்கன் batch unit eight, unit nine, history, I N M, social issues அஞ்சு டாபிக் கவர் பண்ணுவோம். ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய். ஜென்ரல் தமிழுக்கு நுண்ணுரை அப்படிங்கிற ஒரு பேட்ச்சு, ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி அறநூறு ரூபாய். இது வந்து நம்ம KalaQ Academy official ஆப்பு, ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட சப்போர்ட்னால ஹண்ட்ரட் ப்ளஸ் டவுன்லோட்ஸ் அப்படின்றது ஒன் கே ப்ளஸ் டவுன்லோட்ஸ் அப்படின்னு மாறி இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலே ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது நம்மளுடைய அஃபீஷியல் வாட்ஸ்அப் நம்பர். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் இதில் மெசேஜ் அனுப்பலாம். நம்ம டீம் வந்து உங்களுக்கு கட்டாயம் ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகே, தமிழக அரசு அறிவித்துள்ள முக்கிய தினங்கள். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா கிராம சபை கூட்டங்கள் வந்து ஆறு நாட்கள் நடைபெறும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினம், மே ஒன்று தொழிலாளர் தினம், ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம், அக்டோபர் ரெண்டு காந்தியடிகள் பிறந்த தினம். இந்த நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா கிராம சபை கூட்டங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. இதுக்கப்புறமேட்டு மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினம் மற்றும் நவம்பர் ஒன்று உள்ளாட்சிகள் தினம், இந்த தினத்திலே நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து அறிவிச்சாங்க. That means ஆண்டுக்கு ஆறு முறை, that means ஆண்டுக்கு ஆறு தினங்கள் உங்களுக்கு வந்து கிராம சபை கூட்டங்கள் வந்து நடைபெறும் அப்படின்னு சொன்னாங்க. இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா இந்த கவுண்ட் ஆறு, இந்த தினங்கள்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் இந்த நவம்பர் ஒன்று உள்ளாட்சிகள் தினம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷலானது. என்ன அப்படின்னா இந்த உள்ளாட்சிகள் தினம் அப்படிங்கிறது இன்றைய முதல்வர் வந்து அன்றைய துணை முதல்வராக இருந்தாங்க ரெண்டாயிரத்தி ஏழுல. அப்போ அவங்க துணை முதல்வராக இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழு நவம்பர் ஒன்றாம் தேதி உள்ளாட்சி தினமாக கொண்டாடினாங்க முதல் முறையாக. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து ஆட்சி மாற்றம் வரைக்கும் கொண்டாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின்பு உள்ளாட்சி தினம் கொண்டாடலை. ஸோ மறுபடியும் என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாதம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து நவம்பர் ஒன்றாம் தேதி உள்ளாட்சி தினமாக கொண்டாடணும்னு சொல்லி அதுக்கப்புறமேட்டு ஆறு தினங்கள் வந்து கிராம சபை கூட்டங்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ ஆறு கிராம சபை கூட்டங்கள் தேதி என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது ஜனவரி பன்னெண்டு அயலக தமிழர் நாள். சென்னையில் வந்து எத்து செய்யும் தமிழடங்கு அப்படிங்கிற ஒரு கருப்பொருளில் ஜனவரி பதினொன்று மற்றும் பன்னெண்டு ஆகிய இரு நாட்களில் நான்காவது அயலக தமிழர் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடைபெற்றது. ஆக்சுவலாக தினம்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பன்னெண்டு தான். பதினொன்றாம் தேதி தொடங்கி பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நடத்துனாங்க. நமக்கு தினம்னு பார்த்தோம்னா ஜனவரி பன்னெண்டு அயலக அல்லது புலம்பெயர்ந்த தமிழர்கள் தினம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்து ஜனவரி இருபத்தி அஞ்சு மொழிப்போர் தியாகிகள் தினம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டம் தமிழக வரலாறுல என்றைக்குமே மறக்க முடியாத ஒன்று. தமிழக வரலாறை யார் கட்டமைச்சாலும் யார் எழுதினாலும் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு ஒரு தனி இடம் உண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி திமுகவோ திராவிட இயக்கங்களோ இந்திய எதிர்ப்பை உயிர் மூச்சாவே வச்சுருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் உயிர் நீத்த கீழ்பழுவூர் சின்னசாமி அவர் வந்து ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி இறந்து போனார். அவருடைய நினைவு தினமாக தான் நம்ம வந்து மொழிப்போர் தியாகிகள் தினம் வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அப்போ இவர் ஒருத்தருக்காக மட்டும் நம்ம இதை கொண்டாடலை. தாளமுத்து, நடராசன் இந்த மாதிரி எண்ணற்றோர் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் உயிரிழந்தாங்க. அவங்க எல்லாத்தோட தியாகத்தை போற்றும் வகையில் தான் நம்ம வந்து மொழிப்போர் தியாகிகள் தினம் ஜனவரி இருபத்தி அஞ்சில் கொண்டாடிட்டு இருக்கிறோம். அடுத்து உ வே சாமிநாதையர் பிறந்த நாள் பிப்ரவரி பத்தொம்போது. இது வந்து தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடுறோம். அதாவது இதில் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, பிறந்த நாளா இறந்த நாளா அப்படின்னு, ஏன்னா அதுவும் ட்விஸ்டடாக கேட்குறாங்க. உவேசாவோட பிறந்த நாள் பிப்ரவரி பத்தொம்போது, அவருடைய பிறந்த நாளை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடுறோம். ஸோ இது வந்து அந்த தமிழ் வளர்ச்சித்துறை வந்து அழைப்புதல் வெளியிட்டிருந்தாங்க. தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உ வே சாமிநாதையர் பிறந்த நாள் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து சமத்துவ நாள் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் சொன்னாங்க, வடக்கே உதித்த சமத்துவ சூரியன். ஆக்சுவலாக அம்பேத்கர் அவர்களை குறிப்பிடும்போது சமத்துவ சூரியன் அப்படிங்கிற வார்த்தையை குறிப்பிடுறாரு நம்மளுடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள். சமத்துவ சூரியன், பலர் வாழ்வில் கிழக்காய் இருந்த பகலவன், நமது அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளான வருகிற பதினாலாம் தேதி சமத்துவ நாளாக கொண்டாடப்படுவது அப்படின்னு பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து அறிவிச்சாங்க சட்டப்பேரவையில். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டுதோறும் ஏப்ரல் பதினாலாம் தேதி சமத்துவ நாளாக கடைபிடிச்சிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஏப்ரல் பதினாலாம் தேதி சமத்துவ நாள், that means அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த தினம். ஓகே, கலைஞர் கருணாநிதியின் பிறந்த நாளான ஜூன் மூணாம் தேதி செம்மொழி நாளாக கொண்டாடப்படும்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக ஜூன் மூணாம் தேதி செம்மொழி நாள்னு ஒன்று உண்டா? இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மூணாம் தேதி சுய உதவி குழுக்கள் தினமாகவும் கொண்டாடுறோம். ரெண்டுமே ஜூன் மூணாம் தேதி தான். ஓகே, ஜூன் மூணாம் தேதி செம்மொழி நாள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஜூன் மூணாம் தேதி செம்மொழி நாளாக கொண்டாடப்படும் அப்படின்னு அரசு தமிழக அரசு வந்து அறிவிச்சாங்க. என்ன அப்படின்னா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வேண்டுகோளை ஏற்று மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அன்று தமிழை செம்மொழியாக அறிவித்தது. அதனை அடுத்து முத்தமிழறிஞர் கலைஞர் தலைமையில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு உலக செம்மொழி விழா கோவையில் சிறப்பாக நடத்தப்பட்டது. தமிழருக்கு பெருமை செய்த கலைஞரின் பிறந்த நாளை செம்மொழி தமிழ்நாடாக தமிழக அரசு சார்பில் கொண்டாடப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ செப்டம்பர் சாரி ஜூன் மூணாம் தேதி செம்மொழி நாள், இது வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பிறந்த தினம். இதை தாண்டி அதே ஜூன் மூணாம் தேதி கலைஞர் கருணாநிதி அவர்களோட பிறந்த தினம், அது வந்து சுய உதவி குழுக்கள் தினமாக கொண்டாடப்படுது.
ஓகே, இதில் நம்ம எல்லாருக்குமே தெரியும் முதல் சுய உதவிக்குழு அப்படிங்கிறது தருமபுரியில் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு, கரெக்டா? ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, ஸோ அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் சுய உதவி குழுக்கள் அப்படிங்கிறது தருமபுரியில் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த சுய உதவி குழுக்களை வந்து வங்கிகளோட, that means NABARD வங்கிகளோட இணைக்கிற திட்டமும் தொடங்கப்பட்டது, கரெக்டா? ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மகளிர் திட்டமாக அடையாளப்படுத்தப்பட்டது. இப்போ மகளிர் திட்டம் தொடங்கப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு ஜூன் மூணாம் தேதி சுய உதவி குழுக்கள் தினமாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. எப்போ? மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு. ஓகே, அடுத்து தமிழ்நாடு நாள் ஜூலை பதினெட்டு. இந்த தமிழ்நாடு தினம் அப்படிங்கிறது இப்போ தான் கொண்டாடணும். இதில் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அப்படிங்கிற பெயர் மாற்றம் பண் பெயர் மாற்றத்துக்காக நிறைய பேர் போராட்டம் பண்ணி உயிரிழந்தாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா தியாகி சங்கரலிங்கனார். நிறைய போராட்டங்கள் வந்து அங்கங்கே நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அதில் வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்த பிற்பாடு தமிழ்நாடு அரசு அப்படின்னு பெயர் மாற்றம் பண்ணாங்க. அந்த பெயர் மாற்றம் பண்ணதோட சட்ட திருத்தம் சட்டம் வந்து தமிழக சட்டமன்றத்தில் ஜூலை பதினெட்டாம் தேதி நிறைவேற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு. அந்த தேதியை தான் நம்ம தமிழ்நாடு தினமாக கொண்டாடுறோம். தமிழ்நாடு என பெயர் சூட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஜூலை பதினெட்டாம் தேதி தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நாளை தான் தமிழ்நாடு நாள் என்று இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ஜூலை பதினெட்டாம் நாள் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்வதற்கான தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறம் நவம்பர் இருபத்தி மூணுல தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் நாடாளுமன்ற மசோதாவில் நிறைவேற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினாலாம் தேதி சென்னை மாகாணம் வந்து தமிழ்நாடு அப்படின்னு பெயர் சூட்டப்பட்டது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கிறாங்க, இந்த தமிழ்நாடு அப்படிங்கிற பெயர் மாற்ற சட்டம் தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தேதியான ஜூலை பதினெட்டாம் தேதியை நம்ம தமிழ்நாடு தினம்னு கொண்டாடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அன்னையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை பதினெட்டாம் தேதி தமிழ்நாடு தினமாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஓகே, இந்த தமிழ்நாள் உருவான வரலாறு சொன்னது எல்லாமே இங்கே இருக்கும். அடுத்து போதைப் பொருள் ஒழிப்பு தினம் ஆகஸ்ட் பதினொன்று, சரியா? அடுத்து செப்டம்பர் பதினொன்று மகாகவி தினம், that means பாரதியாரோட நினைவு நாள். மகாகவி பாரதியாரோட நினைவு நாளான செப்டம்பர் பதினோராம் தேதி அரசின் சார்பில் இனி ஆண்டுதோறும் மகாகவி நாளாக கடைபிடிக்கப்படும்னு சொன்னாங்க. இப்போ இந்த கடைபிடிக்கப்படும் நாளாக சொல்லிட்டு இப்போ இதுக்கும் சரி வ உ சி அவர்களுக்கும் சரி அது வந்து இந்த தினமாக கொண்டாடப்படும்னு சொல்லிட்டு அன்னைக்கு சில அறிவிப்புகளும் வெளியிடுறாங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா மகாகவி நாளாக கடைபிடிக்கப்படும் சொல்லிட்டு இதனையொட்டி பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு மாநில அளவில் கவிதை போட்டி நடத்தி பாரதி இளங்கவிஞர் விருது அப்படிங்கிற ஒரு விருதும் மாணவர்களுக்கு கொடுப்பாங்க.
அடுத்து பார்த்தோம்னா பாரதியாரின் நூல்கள் மற்றும் அவரை பற்றிய ஆய்வு நூல்கள் அனைத்தையும் தொகுத்து எட்டயபுரம் மற்றும் திருவல்லிக்கேணியில் உள்ள பாரதியார் நினைவு இல்லங்களிலும், சென்னை அண்ணா நூற்றாண்டு நினைவு நூலகத்திலையும், மதுரையில் அமைய உள்ள கலைஞர் நினைவு நூலகத்திலையும் வைப்பதற்கு பாரதியல் அப்படிங்கிற தனிப்பிரிவு ஏற்படுத்தப்படும். இப்போ பாரதியல் அப்படிங்கிற பிரிவு எட்டயபுரம், திருவல்லிக்கேணி, சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகம், மதுரை கலைஞர் நூலகம், இங்கே ஒரு தனிப்பிரிவு ஏற்படுத்தி பாரதியாரோட நூலை வைப்பாங்களாம். அதே மாதிரி உலகத்தமிழ் சங்கங்களை ஒருங்கிணைத்து பாரதி குறித்த நிகழ்வுகள் பாரெங்கும் பாரதி என்ற தலைப்பில் நடத்தப்படும். அதுக்கப்புறம் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பாரதியார் பெயரில் ஆய்வறிக்கை அமைக்கப்படும். இதே மாதிரி இன்னொருத்தருக்கும் சொல்லியிருக்காங்க, அதையும் சொல்றேன். பெண் கல்வியையும் பெண்களிடம் துணிச்சலையும் வலியுறுத்திய மகாகவி பாரதியாரின் பெயர் ஊரக வளர்ச்சித்துறையில் செயல்படுத்தப்பட உள்ள மகளிர் சுய உதவி குழுக்கள் வாழ்வாதார பூங்காவிற்கு மகாகவி பாரதியார் வாழ்வாதார பூங்கா என பெயர் சூட்டப்படும் அப்படின்னு பாரதியாரை பெருமைப்படுத்துகிற மாதிரி சில அறிவிப்புகளை தமிழக அரசாங்கம் அறிவிச்சது. அடுத்து செப்டம்பர் பதினேழு சமூக நீதி நாள். தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த தினமான செப்டம்பர் பதினேழு பதினேழாம் தேதியை சமூக நீதி நாளாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழக சட்டமன்றத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கிறாங்க. ஓகே, செப்டம்பர் இருபத்தி மூணு உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு தினம். நமக்கு தெரியும் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி எட்டுல அந்த ஹிதயந்திரன் அப்படின்னு அவர் இறந்து போயிருப்பாரு. ரெண்டு நாள் கழிச்சு மூளைச்சாவு அடைஞ்சிருப்பாரு. அவருடைய உடல் உறுப்புகளை வந்து அவருடைய பெற்றோர், மருத்துவர்களான அவர்களோட பெற்றோர் வந்து தானம் பண்ணியிருப்பாங்க. அவருடைய நினைவு தினம் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி. அவர் இறந்து போனார் இல்லையா, உயிர் தியாகம் செஞ்சார்ல, அந்த தேதி தான் செப்டம்பர் இருபத்தி மூணு. அதை தான் உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு தினமாக கடைபிடிக்கிறோம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில் தமிழக அரசாங்கம் அந்த ஹிதயேந்திரன் அவர்கள் வந்து உடல் உறுப்பு தானம் செஞ்சார்ல, ஹிதயேந்திரன் அவர் வந்து உயிர் தியாகம் செஞ்ச செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதியை உடல் உறுப்பு தான நாளாக நினைவு கூறப்படும் அப்படின்னு அறிவிச்சாங்க. அதை தொடர்ந்து செப்டம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று அந்த தேதியிலிருந்து நமக்கு வந்து உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு நாள் வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கோம் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி. அடுத்து செப்டம்பர் இருபத்தி நாலு பசுமை தமிழ்நாடு தினம். பசுமை தமிழ்நாடு இயக்கம் தொடங்கினாங்கல்ல, அந்த இயக்கம் தொடங்கின தேதியை பசுமை தமிழ்நாடு தினம்னு கடைபிடிச்சிட்டு இருக்கோம். இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு பசுமை தமிழ்நாடு இயக்கம் தொடங்கப்பட்டது சென்னையில் வண்டலூரில். அதுக்கு அதை பேஸ் பண்ணி அந்த தினத்தை அந்த ஆண்டு அடுத்த ஆண்டு முதல் பசுமை தமிழ்நாடு தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் இருபத்தி நாலு இந்த தேதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் பசுமை தமிழ்நாடு தினம் வந்து கொண்டாடப்பட்டு வருது. இந்த பசுமை தமிழ்நாடு இயக்கம் தான் போன குரூப் டூ மெயின்ஸில் கேட்டிருந்தாங்க. அதாவது தமிழ்நாட்டில் இருக்க காடுகளோட பரப்பளவை முப்பத்தி மூணு சதவீதமாக உயர்த்துறதுக்காக தான் பசுமை தமிழ்நாடு இயக்கம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டது.
அடுத்து அக்டோபர் அஞ்சு தனிப்பெருங்கருணை தினம், வள்ளலார் பிறந்த நாள். அருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க அடிகளார் பிறந்த நாளான அக்டோபர் அஞ்சாம் தேதி இனி ஆண்டுதோறும் தனிப்பெருங்கருணை நாளாக கடைபிடிக்கப்படும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் அஞ்சாம் தேதி முதல்வர் அவர்கள் அறிவிச்சாங்க. அடுத்து அக்டோபர் ஏழு பரம்பிக்குளம் ஆழியாறு நீர்ப்பாசன திட்டம். இளைய தலைமுறையினர் நீர் மேலாண்மையின் முக்கியத்துவத்தை உணரும் உணரும் வகையில் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்தை அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு தொடங்கி வைத்த நாளான ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் நாளை பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட பாசன திட்ட தினம் என அறிவித்து ஆண்டுதோறும் இந்நாளில் அவர்களின் சிலைகளுக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படும் அப்படின்னு மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சாங்க. இந்த அவர்கள் அப்படிங்கிறது யாருன்னா, இந்த பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் நிறைவேறதுக்கு காரணமாக இருந்த சில விவசாயிகள், அவங்கள தான் அவர்கள்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து அக்டோபர் ஏழு மாநில வரையாடுகள் தினம். இது யாருடைய பிறந்த தினம் அப்படின்னா இஆர்சி தாவிதார் அப்படின்னு ஒருத்தர். இவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா வனவிலங்கு பாதுகாவலர். அதை தாண்டி வரையாடுகள் பற்றிய ஆய்வுகளில் முன்னோடியாக விளங்கியவர் இவர் தான். களக்காட்டில் பிறந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் அக்டோபர் ஏழாம் தேதி வனவிலங்கு பாதுகாவலரான இஆர்சி தாவிதாரின் பிறந்த நாள் நீலகிரி வரையாடுகள் தினமாக கொண்டாடப்படும் அப்படின்னு அரசு அறிவிச்சாங்க. திருநெல்வேலி மாவட்டம் களக்காட்டில் பிறந்த டாக்டர் இஆர்சி தாவிதார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நீலகிரி வரையாடுகள் பற்றிய ஆய்வுகளில் முன்னோடியாக விளங்கியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு முதல் நீலகிரி நிலப்பரப்பில் நீலகிரி வரையாடுகளின் முதல் கணக்கெடுப்பை மேற்கொண்டது இந்த இஆர்சி தாவிதார் அப்படிங்கிறவர் தான். இருபத்தி ஆறு நவம்பர் ஒன்று எல்லை போராட்ட தியாகிகள் நாள். நாடு விடுதலை பெற்ற பின்பு மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது இல்லையா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. அப்போ நம்மளோட அண்டை மாநிலங்கள்லேருந்து நமக்கு வர வேண்டிய பகுதிகளை உண்ணாவிரதம் இருந்தும் போராட்டம் நடத்தியும் பல பேர் நமக்கு மீட்டு கொடுத்தாங்க. அவங்களுடைய உயிர் தியாகத்தையும் அவங்களுடைய நினைவையும் போற்றும் வகையில் நவம்பர் ஒன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா எல்லை போராட்ட தியாகிகள் தினமாக அனுசரிக்கப்படும் அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொல்லியிருந்தாங்க. நவம்பர் ஒன்று மாநில உள்ளாட்சிகள் தினம். ரெண்டாயிரத்தி ஏழு நவம்பர் ஒன்றாம் தேதி உள்ளாட்சி தினமாக கொண்டாடப்பட்டது. முன்னாடியே ஏற்கனவே கிராம சபை கூட்டங்கள் நடத்தும் போது சொல்லியிருந்தேன் இதை. அப்போ வந்து நம்முடைய இன்னைய இன்றைய முன்னாள் இன்றைய முதல்வரும் முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சருமா இருந்த திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஏழுல இந்த உள்ளாட்சி தினத்தை முதன் முதல்ல கடைபிடிக்கிறாங்க. அதுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் அனுசரிக்கப்பட்டது. அப்புறம் ஆட்சி மாற்றத்தில் அனுசரிக்கப்படலை. அதுக்கப்புறம் தான் மறுபடியும் என்ன பண்றாங்க, இந்த உள்ளாட்சி தினம் நவம்பர் ஒன்று அப்படிங்கிறத மறுபடியும் இப்போ வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்வி. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அறிவிச்சிருக்காங்க. இது ஏற்கனவே அங்கேயும் சொல்லியிருந்தேன், அதனால தான் இதை ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி ஏழு நவம்பர் ஒன்றில் முத முதலாக உள்ளாட்சி தினம் கொண்டாடினாங்க. ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் கொண்டாடப்பட்டது. அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றத்தில் கொண்டாடப்படலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன சொல்லிட்டாங்க, மறுபடியும் இனிமேல் நவம்பர் ஒன்றாம் தேதி உள்ளாட்சி தினமாக கொண்டாடணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
நவம்பர் பதினெட்டு தியாக திருநாள், வஉசியோட நினைவு நாள். வ உ சிதம்பரனார் அவர்களுடைய நூத்தி ஐம்பதாவது பிறந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்துச்சு. அதே வருடத்துல அவருடைய எண்பத்தி அஞ்சாவது நினைவு நாளும் வந்துச்சு. அப்ப அவருடைய நூத்தி ஐம்பதாவது பிறந்த ஆண்டு பிறந்த ஆண்டுல சொல்றாங்க, வஉசி அவர்களுடைய நினைவு நாளை இனிமே தியாக திருநாளா கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அன்னைக்கு சட்டப்பேரவையில் அறிவிக்கிறார். ஸோ வஉசி அவர்களோட நூத்தி ஐம்பதாவது பிறந்த ஆண்டுல அவருடைய நினைவு தினத்தை நம்ம வந்து தியாக திருநாளாக கடைபிடிக்கணும் அப்படின்னு மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அறிவிக்கிறாங்க. இதை தாண்டி அன்னைக்கு வேறு சில அறிவிப்புகளும் வந்துச்சு. அதில் என்ன சொன்னாங்க, தூத்துக்குடி மாநகரில் முதன்மை சாலையான மேல பெரிய காட்டன் சாலை இனி வஉசி சாலை அப்படின்னு அழைக்கப்படுமா. இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது பாருங்க, தன் வாழ்நாளில் முக்கிய நாட்களை கோவை சிறையில் கழித்த வஉசி அவர்களோட முழு உருவச்சிலை கோவை வஉசி பூங்காவில் அமைக்கப்படும். அடுத்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் வஉசி பெயர்ல புதிய ஆய்விருக்கை அமைக்கப்படும். நான் ஏற்கனவே பாரதியார் நடத்தும் போது சொன்னா இதே மாதிரி ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னு. பாரதியாருக்கு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல, வஉசிக்கு மனோன்மணியம் பல்கலைக்கழகத்துல ஆய்வு இருக்கு. அதுக்கப்புறம் கப்பல் கட்டுமான தொழில்நுட்பம், போக்குவரத்து ஆகிய கப்பல் தொடர்பான துறைகளில் ஈடுபட்டு சிறந்த பங்காற்றி வரும் தமிழர் ஒருவருக்கு கப்பலோட்டிய தமிழன் வஉசி விருது வழங்கப்படுமா, அஞ்சு லட்சம் ரூபாய். அதுக்கப்புறம் மறைந்த நவம்பர் பதினெட்டாம் தேதி தியாக திருநாளாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வஉசி அவர்களுடைய நினைவு நாளான நவம்பர் பதினெட்டு தியாக திருநாள். அடுத்து தை ரெண்டு திருவள்ளுவர் தினம். இதை ஜன ஜனவரி பதினஞ்சுன்னு போடுவாங்க, பட் தை ரெண்டாம் தேதி தான். ஏன்னா தை மாதம் வர்ற ரெண்டாம் தேதி தான் நமக்கு வந்து திருவள்ளுவர் தினம். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு வரும். ஜனவரி பதினஞ்சு இல்லைன்னா பதினாறுல வரும். ஜூலை பதினஞ்சு கல்வி வளர்ச்சி நாள். இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் கலைஞர் கருணாநிதி அவர்களால் காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக அனுசரிக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சார். அடுத்து அக்டோபர் பதினஞ்சு இளைஞர் எழுச்சி தினம். இது வந்து ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய பிறந்த தினம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அறிவிக்கப்படுது. அக்டோபர் பதினஞ்சாம் தேதி அப்துல் கலாம் பிறந்த தினத்தை தமிழகத்தில் இளைஞர் எழுச்சி நாளாக கடைபிடிக்கணும் அப்படின்ட்டு. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க, இந்தியாவின் ஏவுகணை நாயகன், அணுசக்தி நாயகன், தலை சிறந்த விஞ்ஞானி, திருக்குறள் வழி நடந்தவர் என்றும் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் என்றும் போற்றப்படும் பன்முக தலைவர் பாரத ரத்னா டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா திருக்குறள் வழி நடந்தவர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சூப்பராக சேர்த்திருக்கிறாங்க. அதனால இதை வச்சு எங்கேயா கேள்வி கேட்கலாம். அடுத்து தமிழ் அகராதியியல் நாள் நவம்பர் எட்டு. தமிழ் அகராதியியலின் தந்தை என்று போற்றப்படும் வீரமாமுனிவரின் தமிழ் தொண்டை போற்றும் வகையில் அவரோட பிறந்த நாள் வந்து தமிழ் அகராதியியல் நாள் அப்படின்னு கொண்டாடுறோம். இது வந்து நவம்பர் எட்டாம் தேதி. பின்னாடி டேட்டா வச்சிருக்கிறேன். தமிழ் அகராதியியலின் தந்தை அப்படின்னு போற்றப்படக்கூடிய வீரமாமுனிவரோட தமிழ் தந்தை போற்றுவதற்காக அவருடைய பிறந்த தினமான நவம்பர் எட்டாம் தேதி தமிழ் அகராதியியல் நாளாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் கீழ் செயல்படும் செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்ககம் வழியாக ஆண்டுதோறும் நவம்பர் எட்டாம் தேதி தமிழ் அகராதியல் நாள் விழாவாக கொண்டாடப்படும் தமிழ் லெக்சிகோகிராஃபி டே. அடுத்து டிசம்பர் பதினெட்டு சிறுபான்மையர் உரிமைகள் தினம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் பதினெட்டாம் தேதி ஐக்கிய நாடுகள் சபையின் சிறுபான்மையர் உரிமைகள் பிரகடனத்தை நினைவுகூரும் வகையில் இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. இது இந்தியா முழுக்க இந்த தினம்தான். முப்பத்தி அஞ்சு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு சென்னை தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ஜூலை பதினேழாம் தேதி வரைக்கும் மெட்ராஸ் அப்படிங்கிற பேர்ல தான் இருந்துச்சு. அப்புறம் தான் சென்னைன்னு மாற்றினாங்க. இந்த சென்னை தினம் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா, ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு குறிப்பிட்ட இடத்த சென்னப்ப நாயக்கரோட பசங்க கிட்ட இருந்து பிரான்சிஸ் டே வாங்குறாரு. பிரான்சிஸ் டேவும் ஆண்ட்ரியூ கோகனும், இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஒரு வால் மாதிரி ஒரு இடம், சரியா? இப்படி தான் சென்னை அவங்க வாங்கினாங்க. இந்த இடத்துல இது ஏற்கனவே நம்ம ஐஎன்எம்ல நடத்தி கொடுத்துருக்கேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பழவேற்காடு, சரியா? இந்த பக்கம் பழவேற்காடு, இந்த பக்கம் கடல், இந்த பக்கம் சாந்தோம். ஏன்னா சாந்தோம் வந்து போர்ச்சுகீசியர்களோட கட்டுப்பாட்டில் இருந்தது. இந்த பக்கம் சாந்தோம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி. தாமல் இல்லைன்னா தர்மலி வெங்கட வெங்கடப்ப நாயக்கா அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை வெங்கடாத்திரி நாயக்கான்னு சொல்லுவாங்க. அவர்கிட்ட இருந்து தான் இந்த ஒரு லாங் ஸ்ட்ரிப்பை வந்து பிரான்சிஸ் டேவும் ஆண்ட்ரியூ கோகனும் சேர்ந்து வாங்குறாங்க. அந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு. ஏன் பூந்தமல்லி வரைக்கும் வாங்கினாங்க அப்படின்னா, பூந்தமல்லிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்ப நாயக்காவோட இடம். இந்த ஐயப்ப நாயக்கா யார் அப்படின்னா வெங்கடாத்திரி நாயக்காவோட தம்பி, சரிங்களா? சென்னப்ப நாயக்கருடைய ரெண்டாவது பையன். அதனால தான் பூந்தமல்லி வரைக்கும் இருக்கிற இடத்த வாங்கியிருப்பாங்க. பூந்தமல்லி, பழவேற்காடு, கடல், சாந்தோம் இந்த நாலுக்கும் உள்ள எல்லை பகுதியாக உள்ள இடத்த தான் வாங்கியிருப்பாங்க. அதுக்கு அக்ரிமெண்ட் போட்டதான் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தொம்போது ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு. அந்த தினத்தை தான் சென்னை தினம்னு கொண்டாடுறாங்க. இது தாண்டி நமக்கு வந்து சமூக வளர்ச்சித்துறை இருக்குல்ல, அதாவது சமூக மற்றும் மகளிர் உரிமைகள் துறைன்னு சொல்லுவாங்க. சத்துணவு திட்டத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. அவங்க சில தினங்கள் வந்து கொண்டாடுறாங்க. ஜனவரி இருபத்தி நாலு தேசிய பெண் குழந்தைகள் தினம். பிப்ரவரி இருபத்தி நாலு மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம். மார்ச் எட்டு சர்வதேச மகளிர் தினம். ஏப்ரல் பதினஞ்சு திருநங்கையர் தினம். தமிழ்நாட்டில் திருநங்கை நலவாரியம் உருவாக்கின ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி. ஜூன் பன்னெண்டு குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினம். ஜூன் பதினஞ்சு முதியோர்களுக்கு எதிரான கொடுஞ்செயல் எதிர்ப்பு தினம். அக்டோபர் ஒன்று சர்வதேச முதியோர் தினம். நவம்பர் பதினாலு குழந்தைகள் தினம். நவம்பர் இருபது சர்வதேச குழந்தை உரிமைகள் தினம். நவம்பர் இருபத்தி அஞ்சு சர்வதேச பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு தினம். நவம்பர் இருபத்தி ஆறு வரதட்சணை எதிர்ப்பு தினம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கொஸ்டினில் கேட்கறதுக்கு உள்ள பகுதியில் சில கொஸ்டின்ஸ் சில தேதிகள் வந்து கேள்வியில் ஏற்கனவே கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ் வந்து ரெண்டு நாளில் ஸ்டார்ட் பண்ணுறேன், அதை போட்டு கொடுக்குறேன். ஸோ இந்த கிளாஸ் இதோட அவ்வளோதான். இந்த கிளாஸ் பற்றின ஃபீட்பேக் எதாவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாங்கன் batch unit eight, unit nine, history, I N M, social issues ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா. எந்த எக்ஸாம் நடந்தாலுமே எக்ஸாம் முடிஞ்சோடனே நமக்கு இந்த பாங்கன் பேட்ச்லேருந்து எத்தனை கொஸ்டின் வந்திருக்குன்னு ப்ரூஃபோட போடுவோம். போன குரூப் ஒன்ல unit nine history I N M hundred percentage, unit எயிட்டில் ரெண்டு கொஸ்டின் தான் வெளியே போச்சு. இப்போ இந்த குரூப் ஃபோரில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம நோட்ஸ்லேருந்து தான் வந்துச்சு. எல்லா தேர்வும் முடிஞ்சோடனே நம்ம ப்ரூஃப் போடுறது வழக்கம். ஸோ அதனால் இந்த பாங்கன் பேட்ச் உங்களுக்கு ஜிஎஸ்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும். தமிழ் நுண்ணுரை பேட்ச்சு ஆயிரத்தி அறநூறுபா. தென் நம்மளுடைய அஃபீஷியல் ஆப் KalaQ Academy, இது வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்கும். ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி இதுலேருந்து நீங்கள் கோர்சஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் கேட்டுக்கோங்க. Thank you.